வீட்டில் இருக்க மாட்டான். இந்த பிள்ளையுடைய கிரகத்துப்படி தந்தை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு விதி இருக்கு. சற்று பொறுமையாக இருந்தால் அவன் மனதையும் திருத்தி உங்கள் தொழிலையும் நடத்தி வீட்டுக்குள்ள சண்டை இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சிடலாம். ஒரு 3 மாதம் பொறுமையா இரு. இருக்கிற தொழிலை நல்லாக்கி தரேன். அவனுக்கு ஆயுளுக்கு கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்? பக்கத்தில் வா, சொல்லுமா என்ன வேணும்?
ஒரு இடம் விற்காதே இருக்குது சாமி.
அந்த இடத்த நான் விற்று தரேன், பணம் வாங்கிக்கான். இந்தா, அவன்கிட்ட நீ தகராறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதேன், மனதை அடக்கிக்கொள். சொல்லு.
அதே மாதிரி அப்பாவும் ஒரு இதுவா பாசமா இருந்தாரு. இப்போ எந்த ஒரு இதுவும் இல்லாத இருக்கு.
இன்னைக்கு அதுக்கு உத்தரவு இல்லை. அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. திருவாரூர்
திருவாரூர் பக்கத்துல திருவாரூர்.
அரக்கோணமா நீ வா. மரக்காண அவங்க அரக்கோணம் நீ. கரெக்ட் கரெக்ட், காலைல விட்டு வா. அரக்கோணத்துக்கு ஒரே கனி தான் கிடந்துச்சு. உட்காருங்க. திருவாரூர் உட்காருமா. நல்ல காலில் விழல. பராசக்தி இன்னொருத்தர் விழுந்துட்டு வா. பராசக்தி கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கி விட்டு கெட்டி மேளம் கொட்டுவதும் சரியா தப்பா? பஞ்சபூத சாட்சி எல்லாம். அத்தான் எங்க இருக்காங்க? அப்படியா? நீங்க எங்க இருக்கிய?
நான் மங்களூர்.
ஏன் ரெண்டும் அப்படி அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கிய?
தெரியல.
அப்படியா? எப்போ வருவாரு?
வருவாங்க, அவங்க லீவுக்கு வருவாங்க.
என்ன வேணும் உனக்கு?
உங்களோட அருள் வேணும்.
தெளிவா கேளு. மூடி மறைச்சு கேட்டு வாழ்க்கையில குழப்பத்தை உருவாக்கிறாத. நான் உனக்கு என்ன செஞ்சு தரணும்?
எல்லாரும் ஒன்னா இருக்கும்.
யாரெல்லாம்
என் வீட்டுக்காரர் பிள்ளைங்க எல்லாரும் ஒண்ணா.
இப்போ ஒரு பாட்டு பண்ணனே, அதுக்கு உனக்கு எதுவும் விவரம் தெரியுதா? கொஞ்சம் கிளியான பெண்ணை ஒரு கூண்டு கிளியாக்கி விட்டு கெட்டி மேளம் கொட்டுவதும் சரியா தப்பா? சுதந்திரமா இன்பத்தோட வாழ வேண்டிய உன்னை தனிப்பட்ட ஒரு இடத்துல அடக்க நிலையா போய் உட்கார வச்சுட்டு உல்லாசமா உலாவிக்கிட்டு இருக்காரு உங்க அத்தான். அதனால தான் நான் கேட்டேன் இந்த வார்த்தையை. ஒன்னா இருக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. காலன் பஞ்சபூத சாட்சி எல்லாம் நெஞ்சமில்லா சாட்சி என்று தொட்டு மாலை சூட்டுவதும் சரியாதப்பா. இப்போ இது வந்து கிரகப்படி நடந்திருக்கா அல்லது தொழிலுக்காக நாங்க பிரிஞ்சிருக்கோமா?
உண்மையா? தொழிலுக்காக பிரிந்திருக்கிறோம் என்பது உலகத்துக்கு, கிரகத்தால பிரிஞ்சிருக்கிறோம்ங்கிறது இயற்கை. ஆனா மனநிலைகள் மட்டும் அப்பப்பொழுது போராடி போராடி தான் எந்திக்கி, நிம்மதியான நிலைகள் இல்லை. இதுல இருந்து மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். கிடைக்கும். சஷ்டியில சூரனை எம்பெருமான் முருகன் வென்ற பின்பு உன் வாழ்க்கையில அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். யாராவது ஒருவர் வேலைக்கு போக வேண்டாம், தொழில் வேண்டாம்னு மனசுல முடிவெடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனா அது நடக்காது. முடிவு ஏற்படும், ஆனா அது நடக்காது. அதனால உழைப்பும் ஒரே இடத்தில் வீடும் அமைத்து உன் குடும்பத்தை ஒரு கூட்டு கிளியா வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். இந்தாமா, ஆனந்தமா இருப்பாய், வெற்றி அடைந்து என்னை மீண்டும் சந்திப்பாய்.
தனி கொண்டு வரல, ஆனா மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தேன் நீங்க என்னை கூப்பிடணும் அப்படின்னுட்டு.
சரி, போயிட்டு கூப்பிட்டுருச்சுல கருப்பசாமி, உன் மனதை கனியாக்கி விட்டோம்.
ஆமா ஆமா,
தனியாக இருக்க வேண்டாம், சேர்ந்தே இருப்பாயா. வாழ்க, உயர்ந்திருப்பாய், உயர்ந்திருப்பாய். ஆரூர் திருவாரூர் கோயில் பாதி குளம் பாதி, தியாகராஜ பெருமாள் கமலாம்பிகை குடியிருக்கும் ஊர் திருவாரூர். அந்த ஊர் தானே உங்களுக்கு? அது பக்கத்து ஊரா? கால் வந்துட்டு வாங்க. ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது இருக்கு. என்ன பிள்ளைலாம் இங்க இருக்கு? என்ன வேணும்? நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதி என் வாழ்வில் இனி ஏது? கொஞ்சிடும் மொழி கேட்டு மகிழ்ந்தவள் எங்கே? குலத்தில் விளக்காய் திகழ்ந்தவள் எங்கே? கண்டதும் நினைவில் கொண்டதும் முடிவில் கனவாகி போனதடா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாட்டு. இந்த பாட்டுக்குள்ளேயே உங்க கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. பையன் மனைவியை நினைச்சு மனசார வேதனைப்படுறான். அவ தன் வாழ்க்கையை பத்தி உருகுதா. பெரியவங்க சரியில்லாம நம்ம குடும்பம் பிரிஞ்சு போச்சுன்னு சொல்லி குற்றம் சாட்டி வச்சிருக்கா. புரியுதா? ஆனா இனி சேரும் நாள் வருமோ வராதோ என்ற வேதனை மகனுடைய உள்ளத்தில் தாங்கி கொண்டிருக்கிறான். ஆனா அவ தன் ஆணவத்தினால் பிடிவாதம் பிடித்து வேதனையிட்டு இருக்கிறாள். ரெண்டு பேர் உள்ளத்தையும் இணைத்து ஒரு வழி பாதையா கொண்டு வந்தா போதுமில்ல.
ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை, அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை. பொண்டாட்டி மேல பாசம் வச்சுட்டோம்னா அவ என்ன கெடாவு கிடாவுனாலும் அவ தான் என் தெய்வம். நீ அப்படித்தானே? இப்போ இது சிரிப்புக்கல்ல, சிந்தனைக்கு. அவனுடைய குற்றங்களை நினைத்து நீங்க வேண்டாம்னு நினைக்கலாம். ஆனா அவனுடைய உள்மனது அப்படி இல்லை, வேணும்னு தான் நினைக்கிறான். வாழ்க்கையை பிரிந்து வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம், மனதை பக்குவப்படுத்திக்கிடுவோம். நம்ம குடும்பத்துக்கு ஒரு கேவலம் வந்துடக்கூடாது, ஒரு சாபம் வந்துடக்கூடாதுன்னு உன் பிள்ளை உத்தமமா சிந்திக்கிறான். அவனை நீங்க திசை திருப்புனீங்கன்னா சரி வராது. என்ன செய்யணும்? சேர்த்து வைக்கணுமா வேண்டாமா? அப்படி சொல்லி என் செல்ல குட்டிகள் காலை வந்துட்டாங்க என் பிள்ளைகள்லாம். சுவாமியே எல்லாரும் ஒண்ணு போல நல்லா நினைச்சு கும்பிடுங்க. ஒரு குடும்பம் நல்லா இருக்கட்டும் இந்த உலகத்துல. உண்மையா இல்லையா? இந்தாப்பா மருமகளே, வீடு வந்து சேர்வாயாக. உன் மனம் திரும்பி விட்டது, வந்துருவா, நல்லா இருக்கு. அடுத்து மகிழ்ச்சியோடு என்னை பார்க்க வருவீர்கள். இன்னும் 3 முறை என்னை பாருங்கள். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வாங்க, சரக்கு வாங்கிட்டு வாங்க. கர்மதாமிக்கு அதே திருவாரூர் எல்லை பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்டு வந்தது யாரு? என்ன பிள்ளை இருக்கு? இவனா? தம்பி என்னடா பூஜை நடத்துற? ஹோட்டல்ல வைக்கிறிய? என்ன வேலை பார்க்குறே? அப்படியா? தலைப்பா கட்டுறியா? தலையில முடி விழுந்துடக்கூடாதுண்ணே. தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி துணை கொஞ்சியதோ. தம்பிக்கு என்ன செய்யணும்? கல்யாணம் முடிச்சுடுவோமா? பாத்துருவோமாடா?
இன்னொரு பையன் பிரிஞ்சு இருக்கான் கல்யாணம்.
கல்யாணம் பாத்துருவோமா உனக்கு? நீ பார்க்க நாங்க பார்க்கணுமா? சரி சரி, கெட்டிக்காரன் ஆகிட்டிய. வேற என்ன பழக்கம்லாம் கையில வச்சிருக்க? முகத்தை பார்த்து சொல்லியா? 9 மணிக்கு மேல நைட்ல கால் வந்துட்டு வாடா. எலி யார்கிட்ட போய் சொல்லி தெளியுது? நீ நீ இருக்கு நீ என்ன வரலாம். உன் பையனுக்கு கல்யாணம் ஐப்பசி மாதத்துக்குள்ள நடக்கும். பிரிந்து போன ஒரு மகன் பொண்ணுடைய மனைக்குள்ள விழுந்துட்டான், பொம்பளை மனைக்குள்ள. உன்னை அவன் நினைக்கவே மாட்டான். புரியுதா அவனுக்கு? அதனால நம்மளை விட்டுட்டு அவங்க எப்படியும் வாழ்ந்து போவாங்க நினைச்சிக்கிட்டு இருக்கான். ஆனா ஒவ்வொரு பொழுதும் அவன் நெஞ்சில சுருக்கு சுருக்குன்னு குத்துது, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவன் மனம் விரைவில் திரும்பி மீண்டும் உங்களை அடைய வைக்கிறேன். ஐப்பசிக்குள்ளே உனக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். சொந்தக்காரங்க பொண்ணு வேண்டாம். இந்தா பெண்ணை தேடு, அதில் சேர்ந்து பொன்னையும் தேடு, உன் உள்ளத்துக்குள் என்னையும் தேடு, வெற்றியும் அடைவாய், இன்பமாகவும் இருப்பாய், சம்பளம் கூடும். ஹோட்டல் விட்டு வெளியே போகணும்னு நினைச்சாடா? இரு இரு.
என்னம்மா பணம் கொடுத்துருக்க, ரெடி ஆயிருங்க போங்க. கருப்பசாமிக்கு அரியலூர். மெல்ல மெல்ல மெல்ல. ஆடாத எண்ணங்கள் ஆட அச்சாரம் தந்தால் என்ன? Come on sir. உங்க அப்பாவா அது? ஏன் உணர்ச்சி வசப்படுதாரு? உட்கார். 3 வாரம் நீங்க கேட்டுக்கலாம். 3 வாரத்தையும் நான் நிறைவேற்றி தந்துடுவேன். என்ன வேணும்?
ஆனால் இழந்து நிற்கிறேன் சாமி. தொழில் பண்ணி பணம் கொஞ்சம் கொடுத்த வாங்கணும், கொடுக்காம இருந்தாலும்
அந்த பணத்தை நான் வாங்கி தந்து உன் குடும்பத்தை காப்பாத்திடுறேன்.
காப்பாற்றணும்.
ஒன்று. அடுத்து
ஆம்பளை பிள்ளைன்னு என் பங்காளி பூரா என்னை பாடாப்படுத்துறானுங்க.
இதற்கு அங்கிட்டு அந்த குழந்தை பிறக்குமாங்கிறது சந்தேகம்.
அது சாமி பார்த்தேன்னா அது கிடைக்கும்
அப்படி நினைக்கிறியா? உனக்கு ஒரு தம்பி வேணுமா?
சொன்னாங்க.
கண்ணை மூடு. 3 மாதத்தில் ஒரு அதிசயத்தை கண்டு என்னை பார்க்க வருவாய். குழந்தை பாக்கியத்துக்கு அது வெற்றியின் அறிகுறியாக இருக்கும்.
பொன் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு என் தம்பி ஏமாத்து.
கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். உங்க அம்மாட்ட கொண்டு வந்த கனியை சாப்பிட சொல்லு. வேற,
மூணாவது எனக்கு படிக்கணும்.
நல்லா படிக்கணும்.
நீ படிச்ச அரசு உத்தியோகத்துக்கு போவ. நல்லா இருக்கும். உங்க அப்பா மெல்ல தூக்கி கூட்டு போ. ஆனந்தம் விளையாடும் வீடு, 4 அன்றில்கள் உருவான.
எனக்கு இந்த ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கணும் சாமி.
இப்ப எத்தனை பேர் இருக்கே வீட்டுல?
நாங்கள் 3 பேர், 4 பேர்.
அடுத்து 4 அன்றில்கள் உருவான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
எப்போதும் ஆசீர்வாதம்
மாங்கல்யம் தவழும். நல்லா இருப்பேன், சந்தோஷமா வெற்றி அடைவார். காலாகாலத்துல ஊருக்கு கிளம்புங்க. என்ன
சரி.
வாப்பா, தொழிலை பத்தியும் பிள்ளைய பத்தியும் கேட்க வந்தவனே வா. நீங்க அரியலூரா? அரியலூர் பக்கத்துலயா? திருச்சி அரியலூரா? ஆமா அதானே, நிறைய லாரியில சிப்சம்லாம் வந்து இறங்குத. உங்க ஊர் தானே அது? இன்னொருத்தர் கால். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ, என்னென்ன வேணும்?
தொழில்
தொழிலை நல்லாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன்.
பையன் போன பிறகு பையன் தொழில் ஓடிட்டு.
ஆமாப்பா, இப்ப அந்த தொழிலை நீ பார்த்துக்கிட்டு இருக்க. அதுல உனக்கு அமோக வெற்றியும் உன் கடனும் தீர்ந்து சொத்துக்களை இழக்காத வண்ணம் உன்னை காப்பாற்றிருந்தா போதுமில்ல. கால் விட்டுலாம். பருவமென்னும் காற்றிலே ஓ மகாசக்தி. கண்ணை முடிக்கா என்னையவே பிரார்த்தனை பண்ணு. இந்தாங்க, வெற்றி உண்டு.
மனைவி வந்து ஒரு நிறுத்தியில் ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்காங்க, வளர்ச்சி அடையுமா?
சிக்காம வளர்ச்சி ஆகி தரேன். அதே அரியலூர் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள் யாருமா? பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க நடந்து கொண்டே இருக்கட்டும், வெற்றி உண்டு நம் பக்கம்.
பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ணே உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணுமே,
அப்படி எப்படி உட்காந்து
நான் கருப்பசாமி உங்க எல்லையில் எங்க இருக்கேன்?
கிழக்கில் ஊருக்கு இருக்கு.
நீ கும்பிடுவியா என்னை? அங்கே போய் மனத்துக்குள்ள நினைப்ப சில போற வழியில அப்படி கும்பிட்டு போவேன்.
கும்பிடுங்க.
கற்பா என்னை காப்பாத்தலா ஐயா அப்படின்னு சொல்லுவலா? சத்தமோடு சொல்லுவியே, நீ தானே அது?
ஆமாங்க.
என் காதுல விழுந்துச்சுடா, அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. என்னப்பா பிள்ளைக்கு வேணும்?
ரெண்டு பையனும் ஏதோ ஒரு வேலை நல்ல கம்பெனியாக கிடைக்கணும் ஐயா.
கண்ணை மூடு. ஆகஸ்ட் மாதத்துக்கு உட்பட வெளிநாடு சம்பந்தமான ஒரு கம்பெனியில உன் பையனுக்கு ஜாப் போட்டு தரேன்.
சரிங்க.
நிறைந்த சம்பளம், 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவான்டா. சந்தோஷமா ஆக்கி தரேன், ஜெயிச்சுவான். வேற என்ன வேணும்?
கடங்கடி இருக்குது, நிலத்தை விற்றா.
கையில பணம் எடுத்துட்டேன், கடத்தை அடப்போம். நிலம் சம்பந்தமான முடிவு இப்பொழுது எடுத்தால் நீ நஷ்டப்படுவாய். 9 மாதங்களுக்கு பிறகு எடுப்போம்.
சரிங்க.
போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அப்படியா? சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? வானே. என்னென்ன சொத்து? சொத்து சம்பந்தமாக என்ன முடிவு, என்ன எடுவோம்? கால் வந்துட்டு வாங்க. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவன் கோயில் எங்க இருக்கு?
என் ஊர்லேயே.
கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க, அங்க கால் வந்துட்டு வாங்க. சந்தோஷமா போயிட்டு வாங்க, மனம் தளர வேண்டாம், வெற்றி அடைந்து வாருங்கள். பௌர்ணமிக்கு வந்து சேருங்கள். இந்த பௌர்ணமி மிக புனிதமானது. வரக்கூடியவங்க சாமிக்கு
சரக்கு வாங்கிட்டு வந்துடுங்க.
இன்னொரு கால் வந்துட்டு வா. வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 வருடங்கள் நம்ம பணம் வெளியில லாக் ஆயிருக்கும், நமக்கு வர வேண்டியது இருக்கும், நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. இந்த ரெண்டுக்கு இடையில உள்ள போராட்டம் நடக்கு. இதனால ஒரு சொத்தை கைவிட்டுருவோம்னு ஒரு முடிவு எடுத்துட்ட நீ. ஆனா இடையில வீட்டுக்குள்ள அதுக்கு சம்மதம் இல்லாம மனவேதனை அடைந்து வந்த. இப்ப எல்லாரும் ஒரு நிலைக்கு வந்த நேரம் வாங்குறதுக்கு நான் அது இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதான உண்மை. கால்.
சும்மா இருக்கீங்களா? அதை வித்து தந்தா போதும்ல. வேற என்ன வேணும்?
கடன் தீரும்.
கடனையும் தீர்க்கிறேன், அந்த இடனையும் வித்து வெற்றியாக்கித்தாரேன். சந்தோஷமாவா?
விடாது தட்டிட்டே இருக்காங்க பக்கத்தில்.
அந்த தடுதலை நீக்கிறதுக்கு தானே கருப்பசாமி இருக்கேன். ஏன்பா கவலைப்படுறேன்? ஆனந்தமா இரு. கருப்பசாமிக்கு திருப்பூர் மஞ்ச குளிச்சி அள்ளி முடிச்சி வரேன். திருப்பூர்ல கரை சேர்க்கக்கூடிய அளவுக்கு பருவமடைந்த பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? யார் அந்த பெண்? நீதானா? அவ எங்க இருக்கிறா?
வீட்டில்
இன்னும் கல்யாணம் நடக்கலையா? கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வாப்ல. உன் வீட்டு பக்கம் போனேன், நந்தீஸ்வரர் வாராரு. அப்படின்னா சிவன் இருக்காராங்க. அந்த பிரதோஷம் அன்னைக்கு நந்தீஸ்வரருக்கு நிறைய நீங்கெல்லாம் போய் கும்பிடுவீங்களா?
ஒரு நாளைக்கு
சில சமயத்துல போக மாட்டியா? கிறுக்கு பிடிச்சி நீ போக மாட்டேன். தேவுள்ள கால் வந்துட்டு வா. நீ ஒரு நாள் கும்பிட்டதை கூட அவர் எவ்வளவு ஆனந்தமா என்கிட்ட சொல்லுதாரு. அப்ப உனக்கு தானே பக்தி இல்லை, உண்மையா இல்லையா? வாங்க. அப்பா இருக்காரா? உங்க அப்பா எங்க இருக்காரு?
தோட்டத்தில்.
அப்படியா? ஏன் அவருக்கு இந்த குடும்ப பொறுப்பை பத்தி ஒரு கவலையும் இல்லையா?
என்னதான் 10 வருஷமா கவலைப்பட்டு பார்த்துருக்கேன்.
ஒரு முடிவும் இல்லை.
ஒரு முடிவு.
அப்படியே வந்து கண்ணை மூடிட்டு உட்காருங்க, நல்லா இருங்க பாப்போம். உங்களுடைய தோட்டத்து எல்லையில நான் கருப்பசாமி இருப்பேனே.
ஆமாங்க.
பூமிக்கு கீழே அதிசயம் இருக்குன்னு யாராவது பொய் சொன்னாங்களா?
என்ன சாமி புரியுது.
பூமிக்கு கீழே ஏதாவது இருக்குன்னு அதிசயம் இருக்குன்னு யாராவது பொய் சொன்னாங்களா? யாரும் சொன்னாலும் நம்பிராத, அங்க ஒண்ணுமே இல்லை. விளைகின்ற சக்தி தான் இருக்கு. புரியுதா? இந்த சொத்தை கூட நீங்க வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வச்சிருக்கீங்க. இது நம்ம கைவிட்டு போயிடக்கூடாது. ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கணும், கையில பணம் இல்லையே. கருப்பசாமி நீ தான் எங்களுக்கு படியும் அளக்கணும், என் பிள்ளைய ஆனந்தமா வாழ வைக்கணும். அதனால அந்த பிள்ளைக்கு அற்புதமான மாப்பிள்ளையை இந்த வருஷத்துல கொண்டு வந்து சேர்க்கிறேன், வெற்றிகரமா வாழ வைக்கிறேன். அவ மனசுக்குள்ள கல்யாணத்தை பத்திய ஒரு மனக்குழப்பமும் ஒரு மனவேதனையும் இருந்து அதுக்கு சம்மதிக்கிறதுக்கு முழு மனம் இல்லாம இருக்கிறான். அவளை திசை திருப்பி தெளிவு பண்ணி கொண்டு வந்தா போதும்ல.
தலை தலை சீவ மாட்டேங்குது, சீவ மாட்டேங்குது.
கால் வந்துட்டா, தலை கால் வந்துட்டா பாப்போம்.
அம்மா உனக்கு மண்டையில கோளாரா, மனசுல கோளாரா, இது செய்வன கோளாரா, செய்து வச்சவன் கோளாரா, இது முன்னோர் செஞ்ச பாவமா நீ செஞ்ச பாவமான்னு தெரியலையே. அப்படி நீ அழுதியாவல்ல? அழலாமா? அப்படி அழக்கூடாது. உன் பிள்ளைக்கு மூளை நரம்பிகளில் பாதிப்புன்னு யாராவது சொன்னாங்க?
அப்படியே டாக்டர்கிட்டே போய் பார்த்துட்டு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
மனோநிலைகள் பாதிப்பு. அவளை சீராக்கி தெளிவாக்கி வாழும் பெண்ணாக்கி இந்த பூவுலகம் வைக்க வாழ வைத்து தந்தால் போதுமல்லவா? கால் வந்துவாங்க,
எத்தனை நாள் சாமி தலை சீவி?
பக்கத்துல வா. இந்த கனியை கொண்டு உன் சகோதரியை சாப்பிட சொல்லு, மேலெல்லாம் தேய்ச்சி குளிக்க வச்சிரு, மனநிலைகள் மாறிடும்.
நான் இந்த பிள்ளைக்கு ஒரு அண்ணன்.
இந்த கனியை வீட்டில் வச்சு சாமி கும்பிடு, எல்லா எண்ணமும் நிறைவேறும். இந்த பிள்ளையை பற்றி பௌர்ணமிக்கு வந்து என்கிட்ட கேளுங்க, விளக்கத்தை நான் சொல்லுவேன். சரிதானே? பணம் வேண்டாமோ? இந்தா, நல்லா இருக்கு. திருப்பூர் புதுமனை புகுவிழா. நான் உத்தரவு கொடுத்து வீடு வாங்கி என் பேரை போட்டு ஒருத்தன் வாழறதுக்கு என்னைய பார்க்க வந்திருக்கான். வெற்றி உண்டுப்பா, வரலாம். மூன்று விதமான கேள்விகளை உள்ளத்தில் வைத்து என்னை சுமக்க வந்தவன். ஒன்று, இன்னொரு பிரான்ச் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு நான் வளர்ந்துருவேனா, அதை கூடிய விரைவில் நடத்தி காட்டலாமா அப்படின்னு ஒரு எண்ணம். இப்ப இருக்க கடன்களை தீர்த்து என்னை வெற்றியாக்கி தருவதற்கு ஒரு வழி. என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நான் கஷ்டப்படாமலே அவங்க விரைவில் முன்னேறி நான் கண்குளிர பார்க்கக்கூடிய ஆரோக்கியமும் தெளிவும் கருப்பசாமி நீ எனக்கு தந்துருவல்லா, அதுல எந்த குழப்பமும் இல்லையே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீ அழுதுகிட்டு இருக்க. உண்மையா இல்லையா? கால் விட்டுருவான். அப்பா, வேற என்னடா வேணும் உனக்கு? வெற்றி மாலை கொடுப்பா. வண்ணமான மாலை, எண்ணமான மாலை. உன் வீட்டுக்கு ஒரு நாள் நான் கால் எடுத்து வச்சு வருவேன். அது கிரகப்பிரவேசம் தான் நீ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமா உன் வீட்டுக்கு வந்துடுவேன். வரலாம். இந்தா இந்த மாலையை உன் வீட்டில் இருக்கக்கூடிய என் படத்துல போடு. செல்வம் கோடி கோடியா பெருகும். வண்டி வாகனங்களோடு வாழ்வாய், நிறைந்த செல்வமும் பெறுவாய். அங்க குடியேறியிலிருந்து நானும் குடியேறிட்டேன். ஆனந்தமா இருப்பாய்ப்பா. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யாரும் இருக்கீங்களா? அக்காவா, நல்லா இருக்கியா? எந்த ஊர் உனக்கு? பிள்ளை எங்க இருக்கா? கால் வந்துட்டு வா.
திருப்பூர்ல எந்த இடம் நீங்க? உங்க இடத்தை தாண்டி தான் பெருமாளை பார்க்க போகணுமோ, அப்படித்தானே? வெங்கடாச்சலபதி சங்கு சக்கரம் தனுசு வாழ்தண்டி என்னும் 5 ஆயுதங்களை கொண்ட திருக்கோபி கொண்ட பெருமாள். அவருக்கு எத்தனை மனைவி? கால் வந்துட்டு வா. ராமுன்னு சொல்றதால விவரம் தெரிஞ்சவா என்ன தம்பி? சிரிக்க இரு, உன்னை பார்த்துக்கிட்டேன். இருதார யோகம் உள்ளது உன் பிள்ளை. அதனால இப்ப போன இடத்துல நிம்மதியா இருக்குமா அல்லது பிரிஞ்சு வந்துருமா? அப்படி பிரிஞ்சு வந்துட்டா இன்னொரு கல்யாணத்தை முடிச்சு வாழ வச்சிடலாம். அப்படி ஒரு நிலைமையா இல்ல சிறப்பான வாழ்வா? இந்த ரெண்டுக்கும் இடையில எனக்கு ஒரு முடிவு கிடைக்கலையே கருப்பசாமின்னு நீ குழம்புத உள்ளத்துல. உண்மைதானே? கால் ஒன்று. அப்படியா? சரி. பேர வேணுமா பேத்தி வேணுமா? மாற மாட்டியே. ஐஸ்வர்யமான பேரன் பிறப்பான். ஜோடியா குடும்பத்தோட உன்னை வந்து அடைவார்கள். மன மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். வேற என்ன வேணும்? இந்தா பணம் வேணும். நல்லா இருங்க. வாக்கா பக்கத்துல வா. இந்தா செல்வமா இரு. சந்தோஷம். கருப்பசாமிக்கு ஏதோ கேஸ், போலீஸ் கேஸ் எதிர்க்கா? யாருக்காது போலீஸ் கேஸ் யாருக்கடா தம்பி? என்ன விஷயம்? போலீஸுக்கு போயிடுதா? கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரன் தானே அப்ப நீ. ஒரு கேள்விதான் உனக்கு கேட்க சொல்லிருக்கு. என்ன வேணும் உனக்கு?
கல்யாணம் நடக்கணும் சார்.
இந்த கேஸை நீ அடிச்சுக்கிடுவியா? அப்போ உன்னை லாக்கு பண்ணதுக்காகவே இந்த கேள்வியை நான் கேட்ட மாதிரி இருக்கோ? அப்படிலாம் இல்லை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. போட்டாங்கப்பா எங்க இருக்கு? ஒரு 2-3 போட்டாவோட பெண் வந்துச்சாடா? அதுல ஒரு போட்டா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா பேச்சுவார்த்தைக்கு வரலையே. அதை பேச்சுவார்த்தையை வச்சு வர வச்சு ஓகே பண்ணா போதுமா? சந்தோஷமா உனக்கு? கெட்டிக்கார பிள்ளை இருக்கீல, காரியம் சாதிக்கல, கெட்டிக்காரன்டா. கால் வந்துட்டு வா. 30 நாள் கழிச்சு மீண்டும் என்னைய பார்க்க வரணுமே. அதுல உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுவேன். இந்த கேஸ்ல உனக்கு வெற்றியும் உண்டு. கல்யாணத்தை ஐப்பசிக்குள்ள உனக்கு நிர்ணயம் பண்ணி ஆனந்தமா வாழ வைப்பேன். நல்லா இருக்கும். இன்னும் 2 வண்டி வாங்கிக்கா, வாகனம் வச்சுக்கா, தொழில் நடத்து, புண்ணியமா. அந்த யோகங்கள்லாம் மீறி ஆனா இப்போ இந்த மனக்கோலத்துல வேற எதுவும் தடைகள் இருக்கா, யாராலையும் இடைஞ்சல் இருக்கா அப்படிங்கிறத நான் பார்க்கணும். கிரகங்களாலும் சில மனிதர்களாலும் சில இடைஞ்சல்கள் இவளுக்கு உண்டு. அந்த இடைஞ்சலினுடைய நோக்கத்தில் இவள் மனதை திருப்புவதற்காக ஒரு சில முயற்சிகள் மந்திரத்தால் மாய வேலைகளால் நடந்திருக்கிறது. அதனால இவளுடைய வாழ்க்கை இப்பொழுது தடம் புரண்டு வேதனை அடைந்து நேர நடைமுறை இல்லாம குழப்பமா இருக்கும். அதனால இப்ப அடுத்து ஒரு நல்ல வாழ்வை அமைச்சு புண்ணியமாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன், இனி நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். நடந்ததெல்லாம் விட்டுறணும். நடக்க போற நன்மைகளை எண்ணி என்னைக்கும் மனதை தைரியமாக வச்சிருக்கணும். சரியானா? பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார்க்க வேண்டும். தனிமையில் பார்த்து பேசி இவளுக்கு ஒரு தெளிவான விடையை உங்களுக்கு கொடுப்பேன். அன்னைக்கு வந்து இங்கே தங்கிக்கணும், வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன். எந்த மனக்குறை இல்லாமல் உயர்வா வாழ வைக்கிறேன். என்னம்மா நல்லா. உன் பேர் என்ன பேருமா?
ஷர்ஜித்.
கிறிஸ்டினா நீங்க?
இல்லை இல்லை, சொல்லுங்க.
மகாசக்தியார். சரி, குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் கால் வந்துட்டு வரலாம். ரொம்ப குளிர். வரலாம்.